Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs. So எங்கடா ரம்யாக்காரன்னு பார்க்காதீங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நமக்கு பாப்பா பிறந்ததுனால வந்து ரம்யா வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நான் சென்னையில் இருக்கேன், ரம்யா இங்கே இருக்காங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறதுனால வந்து நாங்கள் முதல்ல மாதிரி வீடியோஸ்லாம் எடுக்கிறதும் கிடையாது, போடுறதும் கிடையாது. ஸோ அதனால தாங்க அப்படியே சொல்லியிருந்தேன், கொஞ்ச நாளைக்கு வந்து என்னோட சோலோ பிளாக்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நான் வந்து இது ஒரு ட்ராவல் பிளாகாக இருக்க போகுதுங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போக போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஈரோட்டில் இருக்கிறேன். ஸோ லீவுக்காக வந்திருக்கிறேங்க. ஸோ இங்கேருந்து வந்து Tiruchengode நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, Tiruchengode அர்த்தநாரீஸ்வரர் கோவில்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் போக போகிறோம். ஸோ நாங்கன்னா வந்து நான் மட்டும் கிடையாது, லிங்கேசன் எல்லாருக்கும் தெரியும், Amma Kai Pakkuvam ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும்.
ஹாய்.
ஸோ லிங்கேசன் நானும் தான் வந்துட்டு இப்போ வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு வந்து கிளம்புறோம். மைனர் போலாமா?
போலாம்.
இவனோட செல்ல பேர் வந்து மைனர். சரி கிளம்பு.
நானே ஒரு மைனர் தான் கூப்பிடுவேன்.
ஆமாம், சரி கிளம்பலாம் வாங்க, ஜாலியாக இருக்க போகுது. எனக்கு வந்து இன்னைக்கு காலேஜ் லீவு, அதனால் வந்து கோயிலுக்கு போகிறோம் வாடா அப்படின்னு. ஸோ வந்துட்டான், ரெண்டு பேரும் தான் இப்போ கிளம்புறோம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் வந்து Bhuvan Ramya Vlogs subscribe பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் என்ன வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்க முடியல, எனக்கே வருத்தமாக தான் இருக்குது. ஸோ இந்த நியூ இயர் ரெசல்யூஷனே வந்துட்டு நான் கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் கொடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் பிளானிங்கில் இருக்கேன். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த vlog வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க அர்த்தநாரீஸ்வரர் கோவில்னு சொல்லிட்டு. அது வந்து எங்கன்னா இப்போ நான் வந்து நாமக்கல் ஈரோடோட பார்டரில் இருக்கோம். பள்ளிப்பாளையம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பள்ளிப்பாளையத்துக்கும் Tiruchengode க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 15 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸ் ஆகுங்க.
15 கிலோமீட்டர் இருக்கும்.
ஸோ அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டெம்பிள்ங்கிறது அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுங்கிறது. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவன் பாதி பார்வதி பாதி ஒரே சிலையிலே, ஒரே சாமி சிலையிலே வந்து பாதி பாதி இருப்பாங்க. அங்கே போக போக வந்து கோயிலோடைய ஹிஸ்ட்ரி மற்றது எல்லாமே நான் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பெஷலான டெம்பிள். சரி, அது முன்னாடி என்னென்ன சாப்பிடவே இல்லை, காலையில் சாப்பிட்டு கிளம்பலாம். 5 நிமிஷத்தில் போயிடலாம். நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
வந்து அம்மா வந்து காலையில் வந்து சப்பாத்தி பூரி செஞ்சாங்க. நான் வந்து மாவு மட்டும் வச்சு வச்சிருமா, நானே சுட்டுக்கிறேன், ஏன்னா ஆறி போயிடும். அதனால வந்து நான் மாவு மட்டும் உருட்டி வைக்க சொல்லிட்டு அம்மா ஒர்க்குக்கு போயிட்டாங்க.
ம்.
அதனால இப்போ நான் சப்பாத்தி நான் போட்டு தான் சாப்பிட்டுட்டு போகணும். நீ சாப்பிட்ற உனக்கு கொஞ்சம் உனக்கு செய்கிறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். மாவு போட்டு உருட்டி தோசைக்கல்ல போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. எனக்கு மாவு உருட்டுறது தான் கொஞ்சம் சிரமமான வேலை. அங்கேயுமே சென்னையிலுமே அப்படிதான். ரம்யா வந்து மாவு உருட்டி உருட்டி கொடுப்பா, நான் கல்லில் போட்டு போட்டு எடுத்து கொடுப்பேன். அப்படிதான் ரெண்டு பேருமே செய்வோம். நான் இந்த நியூ இயர்ல இருந்து ரெசல்யூஷன்லாம் எடுத்திருக்கேன். டெய்லி சமைக்க போறேன், டெய்லி நானே குக் பண்ண போறேன்னு சில சபதங்கள்லாம் எடுத்திருக்கிறேன்.
ஆ
அதனால வந்து சமைக்க கத்துப்போம்.
பரவாயில்லையே, ரவுண்டாக வந்துருச்சு.
வந்துருச்சு.
நானே சுட்டு நானே சாப்பிட்டுட்டு இருக்கேன். விக்னேஷ் வந்து அவனுக்கு சுட்டுட்டு இருக்கான். நான் வந்து மாவு உருட்ட உருட்ட இவன் வந்து சுட்டுட்டு இருந்தான்.
அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான், இந்த சப்பாத்தி ரெடி.
அது உனக்கு உனக்கு தான் சாப்பிடு.
எனக்கா? It's okay, போதும் போதும்.
இன்னொன்று கூட போட்டு சாப்பிட்டாச்சு, கிளம்பலாம். இவன் பக்கத்தில் இருந்தா வச்சுக்கோங்க, ஏதோ கோழி ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. டேய் வளரலாம்டா, அநியாயத்துக்கு வளராதடா.
இங்க பாருங்க.
நான் இங்கே பாருங்க, ஏதோ நான் ஏதோ பாதாளத்துக்குள்ள இருந்து பேசுகிற மாதிரி இருக்கு. எப்படி வச்சாலும் எனக்கு ஆங்கிள் செட் ஆக மாட்டேங்குதே. சரி கிளம்பலாம், டைம் வேறு ஆயிடுச்சு. கரெக்டாக இப்போ மணி வந்து 11 ஆகுது. கரெக்டாக நாங்கள் அங்கே போக ஒரு 12 மணி ஆயிரும். ஏன்னா கிளம்பலாம்.
ஆ போலாண்ணா.
அப்புறம் காலேஜ் முடிக்க போகிற, இன்னும் எத்தனை செம் இருக்கு?
ஆமாண்ணா, இன்னும் ஒரு 2 செம்.
2 செம் தானே, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இப்போ நீ ஃபைனல் இயர் போயிட்டில?
ஆ
சரி சரி, பிளேஸ்மெண்ட்ல ஆரம்பிச்சிட்டாங்களா காலேஜில்?
ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா, எல்லாமே ஓகே. பட் ஆனால் இங்கிலீஷ் தான் வர மாட்டேங்குது.
ஏடா பிளேஸ்மெண்ட்டுக்கு முக்கியமே இங்கிலீஷ் தான்.
நீங்கள் இருந்தீங்கன்னா கூட உங்ககிட்ட பேசலாம்ண்ணா. நீங்களும் இங்கே இல்லை, சென்னை போயிடுறீங்க, உங்ககிட்டயும் பேச முடிய மாட்டேங்குது.
ஆமாம், வேறு என்ன பண்ணுறது?
உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ யூடியூப் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதோ தெரிஞ்சால் சொல்லுங்க, டியூஷன் மாதிரி.
இப்போ கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணேன்.
ம்
டெய்லியும் நம்ம வந்து நம்ம ஒரு விஷயத்தை கன்சிஸ்டன்ஸாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒர்க் அவுட் ஆயிரும். ஏன்னா வந்து நான்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப வந்து நியூஸ் பேப்பர் பார்ப்பேன், டிவியில் பார்ப்பேன். இப்போலாம் ரீசெண்டாக வந்து மொபைல் ஆப்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு கம்யூனிகேஷனுக்காக. நம்ம ஏஐ கூட வந்து பேசுறது பழகுறது அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி வந்து இப்போ ரீசெண்டாக ஒன்று பார்த்தேன், Duolingo அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் பார்த்துருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்யூனிகேஷனுக்காக மட்டும்தான். இதில் வந்து இங்கிலீஷ் மட்டும் கிடையாது, நம்ம என்னென்ன லாங்குவேஜஸ் நம்ம லேர்ன் பண்ண நினைக்கிறோமோ எல்லா லாங்குவேஜுமே வந்து அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ நம்ம தமிழ் மூலியமாகவே அதை படிக்கலாம். ஏன்னா நம்ம ஜென்ரலாகவே வந்து நம்ம ஒரு லாங்குவேஜை வந்து நம்ம மைண்டில் திங்க் பண்ணுவோமே தவிர வாயில வராது. அதுதான் மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. இதில் என்னன்னா, நீ என்ன நினைக்கிறியோ அது தமிழில் நினைக்கிறது அதுக்கிட்ட நீ கம்யூனிகேட் பண்ணினா அது இங்கிலீஷில் சொல்லும். அதுக்கப்புறம் நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ அது வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து அந்த Duolingo ஆப்ல வந்து இருக்கு. யூசர் ஃப்ரெண்ட்லி தான் கூடவே வந்து ஜஸ்ட் வந்து டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் அந்த ஆப் கூட வந்து நீ ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டே பை டே வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நீயே வந்து உன்னால பார்க்க முடியும். நார்மலாக நீயே போய் பிளே ஸ்டோர்லயோ இல்லை ஆப் ஸ்டோர்லயோ போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, Duolingo ஆப்னு சொல்லி சர்ச் பண்ணினா அதுவே கிடைக்கும். அது இல்லைன்னா இன்கேஸ் வந்து நம்ம வீடியோ பார்க்குற நீங்க யாராவது வந்து அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு Duolingo ஆப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ லேர்னிங்காக வந்துட்டு இந்த நியூ இயர்ல இருந்து என்னோட லேர்னிங்காக நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்றேன். அப்பதான் வந்து நமக்கு அடுத்தடுத்த கரியருக்கு நம்ம யூஸ் ஆகும். அது மாதிரி கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணு. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டா மறக்காம டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இந்த travel vlogல வந்துட்டு அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலோடைய, Tiruchengode ல இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயிலோடைய ஸோ எல்லா ஹிஸ்ட்ரியும் வரலாறு, அதான் ஹிஸ்ட்ரினா வரலாறு தானே.
வரலாறு.
ஸோ ஹிஸ்ட்ரி வரலாறு எல்லாமே சொல்கிறேன். அந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு நான் போக போக நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கேயே டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக கொஞ்சம் கோயிலுக்கு மலைக்கிட்ட போயிட்டு அங்கே நின்றுட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம் vlog. Mostly உங்களுக்கு தெரியும், நான் வண்டி ஓட்டுறப்ப ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன். கோயில்கிட்ட ரீச் ஆகிட்டு நான் அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ இதுதாங்க நான் படித்த ஸ்கூலு. 6th 10th வரைக்கும் இந்த ஸ்கூலில் தாங்க படித்தேன். மலையோட அடிவாரத்துக்கு வந்தாச்சுங்க. ஸோ இந்த தான் மெயின் என்ட்ரன்ஸு. இதில் போனோம்னா நம்ம படியேறி போகிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, கோயிலுக்குள்ள இருந்தோடனே கோயிலோட தேர் எவ்வளோ பழமையான தேருன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவில் இருக்குதுங்க. இதுதாங்க படி. இந்த படி ஏறி நம்ம அப்படியே மலைக்கு போகலாம். ஆனால் நாங்கள் படியேறி போகிறதா ஐடியா இல்லை, நாங்கள் வண்டியில் தான் போவோம். ஸோ இதுதாங்க படி. நீ கும்பிட்டுக்கோ, போகலாம். போகிற மலை போகிற வழியிலேயே வந்து நிறைய கோவில் இருக்குது, சாமி இது இருக்குது, எல்லாம் கும்பிட்டு போவாங்க. பக்கம் தான் வண்டியில் போகிறதுக்கு. இது அப்படியே பேக் சைடு போனோம்னா மலை வண்டி 1 கிலோமீட்டரா?
1 கிலோமீட்டர்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிரிவல பாதைங்க. பௌர்ணமி ஆனால் வந்துட்டு ஃபுல்லாக கிரிவலம் போவாங்க. நான்லாம் சின்ன வயசில் பல நாள் நடந்திருக்கேன். இந்த மலையவே சுற்றி வரும் கிரிவலம். அவ்வளோ கூட்டம் இருக்கும். நடக்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் ஆனால் அன்னதானம் கொடுப்பாங்க. செம்மையாக இருக்கும் இந்த இடம்லாம்.
போகிற வழியில் மேலேயே உங்களுக்கு ஒரு நாகராஜர் கோயில் இருக்கும். அது உங்களால் படி ஏற முடியலன்னா இந்தாண்ட ஒரு ரோடு இருக்கும், கொஞ்சம் தூரம் தான். எங்கேயுமே நிற்க தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட்டே இருக்கும்.
இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து மலையில வசிக்கிறவங்களோட வீடு இருக்கு.
சொன்ன கோயில் தான் இங்கே இருக்கு.
ஓ, இந்த இடம் இருக்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். ஓ ஆமாம், இது படி, கோயிலோட மலைப்படி.
மலைப்படி மேலே ஏறினோடனே ஒரு நாகர் கோயில் இருக்கும்ல, அந்த நாகர் கோயில்.
ஓ ஆமாம் ஆமாம், பாம்பு வரைஞ்சி வச்சிருக்காங்க.
பாம்பு இங்கே வடிவம் அப்படியே இருக்கும்.
நாகர்
இங்கே எங்கேயும் எழுதியிருக்காங்க, ஆனால் என்னன்னு தெரியல.
நிறைய எழுதி வச்சிருக்காங்க. ஆமாடா, ஏ ஃபுல்லாக தாண்டா இருக்கு
அங்கெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கே தான் இருக்கும்.
எல்லாத்துலேயுமே. அதான் நாகரோட இது ஃபுல்லாக பதிச்சு வச்சிருக்காங்க.
அங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக இந்த பாறை ஃபுல்லாக அங்கே இருக்கும்.
சரி போவோம். பாருங்க, படியில் வர முடியாதவங்க இந்த மாதிரி பின்னாடி ஷார்ட்கட் வழியாக வந்துடலாம். தெரிலன்னா பக்கத்தில் கேட்டு கூட வாங்க. பாருங்க, அப்படியே நாகரை பதிச்சு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே வரேன். அருமையான இடம். ஸோ வந்து நான் நிறைய டைம் Tiruchengode மலைக்கு வண்டியில் வந்திருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் நம்ம லிங்கேசனால பார்த்துருக்கேன். ஸோ இது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த கோயிலுக்கா?
நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு கூட மோஸ்ட்லி தெரியாது. ஸோ Tiruchengode க்கு வந்து பைக்கில் காரில் போகிறவங்க வந்துட்டு கரெக்டாக மலைக்கு பின்னாடியே இந்த ஒரு இடம் இருக்குது. தெரியல கூட பக்கத்தில் இடம் கேட்டுட்டு கூட வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான இடம். ஏன்னா படியில் போனாலே பார்க்க முடியும், வண்டியில் போனால் பார்க்க முடியாது. பட் வண்டியில் போனாலும் பார்க்கலாம், அதுக்காக தான்.
ஸோ வண்டியில் போகிற பாதை வந்துருச்சு.
டூ வீலரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலை ஏறதுக்கு 10 ரூபாங்க.
காரில் வந்தீங்கன்னா 20 ரூபா.
ஆமாம், அவ்வளோதான், மலை ஏற ஆரம்பிச்சாச்சு.
முதலே சொன்ன மாதிரி தாங்க, அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிளுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அது ஏன் ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அர்த்த அப்படின்னா வந்து பாதின்னு அர்த்தம், நாரி அப்படின்னா வந்துட்டு பார்வதின்னு அர்த்தம், பெண். அதுக்கப்புறம் ஈஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர், ஈஸ்வரர் பாதியாகவும் பார்வதி பாதியாகவுமே வந்துட்டு ஒரே ஒரே சிலையில வந்து காட்சியளிப்பாங்க. அதுதான் வந்து இந்த இடத்தோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் வெளியூரில் எங்கேயா இருந்தாலும் சரி, ஈரோடோ சேலமோ நாமக்கலோ இல்லை சென்னை டு கோயம்புத்தூர் ரூட்டோ இந்த மாதிரி பக்கம்லாம் நீங்கள் போகிறப்ப வந்து ஆன் the வே தாங்க இந்த இடம் Tiruchengode ங்கிறது. கிட்டத்தட்ட கீழே இருந்து ஒரு 5 நிமிஷத்துல மேலே வந்தாச்சு.
ஸோ நீங்கள் அப்படி படிக்கட்டுலேயே வண்டி இல்லை, படிக்கட்டுலேயே நடக்க முடியாதுன்னா கோயில் மூலியமாக ஒரு சார்பாக ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, அது எவ்வளோன்னு தெரில.
வந்தாச்சுங்க. இந்த நேரத்துல கூட்டம் நிறைய இருக்கு. Tiruchengode ஓட சிட்டிங்க. கீழே இருந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கோபுரம் தெரியுங்களா கோவிலோடது, இதுதாங்க அருமையாக இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸ். இதில் போகலாம்.
இப்பயே கூட்டம் பயங்கரமாக இருக்குது.
லைன் ஃபுல்லாக இருக்குதுங்க. தரிசனத்துலேயும் பாருங்க கூட்டம் பயங்கரமாக இருக்கு.
என்னன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆமை இருக்கு. ஆமை இதை தாங்குற மாதிரி இருக்கும்.
ஆம்,
கீழே பாருங்க ஆமை தலை.
ஏய் ஆமாடா, கரெக்டு.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஆமை தாங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஆனால் சாமி காணோம்.
சாமி இருக்காது, ஆமை மட்டும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாமி தெரியும்.
ஓ ஓ ஓகே ஓகே.
அர்த்தநாரீஸ்வரர்
கீழே வந்து அர்த்தநாரீஸ்வரர் பார்க்க போனோங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் உள்ள பூஜை நடந்துட்டு இருக்கு போல, இன்னும் அலோவ் பண்ண ஆரம்பிக்கல. அதனால இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா,
உச்சி பிள்ளையார் கோவில்.
இப்போ நான் போகிற இடம் வந்து எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் கிடையவே கிடையாது. கொஞ்சம் டேஞ்சரஸான பிளேஸ் தான் நடக்கிறது.
உங்களால் முடிஞ்சால் மட்டும் மேலே ஏறுங்க. அது
வயசானவங்களாம் போகவே வேணாம், சேஃபாக தான் போகணும். ஏன்னா இது வந்து படியே இல்லாத பாதையில் வந்துட்டு உச்சி பிள்ளையார் மேலே போகணும். அங்கே பிள்ளையார் இருப்பார், அங்கே வரடிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இங்கேயே மூச்சு வாங்குதுடா டேய், மூச்சு வாங்கிட்டே ஏறுறேன். இப்போதான் ஆரம்பிச்சு அதுக்குள்ளே மூச்சு வாங்குது. மேலே போயிட்டு காட்டுறேன்.
கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போதான் இங்கே தான் ஆரம்பிச்சு அதுக்காட்டி அண்ணனுக்கு மூச்சு வாங்குங்கிறாரு.
ஏய் அதுவே நெட்டு குத்துக்கு இருக்குடா. இங்கேருந்து பாருங்க, இங்கே போய் அந்த உச்சிக்கு நாங்கள் போகணும்.
நான் அந்த மேலே அந்த உச்சி போய் என்ன கீழே இறங்கி மேலே ஏறணும்.
ம்
உங்களால் முடியும்னு நினச்சா போங்க, இல்லைன்னா இங்கேருந்தே கும்பிட்டுக்கோங்க.
ஆமாம் ஆமாம். அப்படியே கைத்தாங்களா பிடிச்சி பிடிச்சி நடக்க வேண்டியதான். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி படி ஏறுறது மலை ஏறுறதெல்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்கிறதுனால ஒரு மாதிரியா இருக்குது. இந்த மாதிரி மலை ஏறுறவங்களாம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் இங்கே வேறு எத்தனை கிடக்குது, டம்ளர் டப்பாலாம். இந்த மாதிரிலாம் யாரும் தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குரங்கு சுற்றுதுன்னு சொல்லிட்டு. எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் தான்.
இது வந்து உங்களோட ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டியாக புரிஞ்சுக்கிட்டு யாரும் இங்கேன்னு கிடையாது, எந்த ஒரு மலைக்கு போனாலும் மேலே போடாதீங்க.
அதனால நானே சைடு வாங்கி ஏறிட்டு இருக்கேன். குத்து குத்தா ஏறினா தான் உங்களுக்கு ஏறுற மாதிரி தெரியும். இதே சைடு சைடு வாங்கி இப்படி ஏறினீங்கன்னா உங்களுக்கு ஏறுறது தெரியாது, மூச்சு வாங்காது.
உனக்கு வாங்காது ராணி, இழந்தாரி பையன், எனக்கு வாங்குது.
நீங்க
நெட்டு குத்துக்கு அவனாலே ஏற முடியல, சீனை போடுறான் ஏற முடியுதுன்ட்டு.
ஏறணும்னா நம்ம தான்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு இங்கே பாருங்க தெரியும். நின்ன அப்படி உருண்டு கீழே போயிருவேன், அந்த அளவுக்கு இருக்குது இந்த இடம்.
ஒரு சில இடத்துல இந்த மாதிரி படிக்கட்டு இருக்கு.
இதெல்லாம் ஒரு படிகாரா டே, இதுவே வலிக்கு விடுற மாதிரி தான்டா இருக்குது.
சரி, சென்று வருகிறேன், வென்று வருகிறேன்.
ஸோ டாடா, என்னால் வர முடியல, பொறுமையாக பார்த்து போயிட்டு வா.
ஓகே,
என்னால் போக முடியலைங்க. பொறுமையாக அவசரம் இல்லை, பார்த்து போயிட்டு வா. நான் பாருங்க அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நியர்லி ஒரு 500 மீட்டர் இருக்கும். என்னால் முடியல. இன்னும் போகணுமா, இன்னும் 3 மடங்கு மேலே போகணுமாம்மா வரவங்களாம் சொல்லிட்டு தான் சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் எனக்கு அதுலேயும் மனசு விட்டு போச்சு. நான் இங்கேயே உட்காந்துட்டேங்க. அவன் லிங்கேஷ் மேலே போயிட்டான். சரி போயிட்டு வாடா, நான் இங்கேயே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
A few moments later.
ஏன் மைனர் போயிட்டு வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
நான் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன் அரை மணி நேரம், கிட்டத்தட்ட 20 நிமிஷம் நீ போயிட்டு வரதுக்கு. வேர்த்து வேர்த்து வந்திருக்கியடா. ஏய் போக முடிஞ்சதா
போக முடிஞ்சுதான், மூச்சு தான் வாங்குது. பாறை சூட
உனக்கு? நல்ல வேலை உனக்கே எப்படின்னா எனக்குலாம் எப்படி. இங்கே பாருங்க எல்லாம் மேலெல்லாம் ஏறுறாங்க போகிறாங்க எல்லாம்.
ஒருத்தங்க வழியில முடியாம உக்காந்துருக்காங்க.
நாளை இங்கே படுத்துக்கிட்டேனே, நாளை இங்கேயே படுத்துட்டேன்.
படுத்துட்டீங்களா?
மேலே போய் உட்காரதெல்லாம் என்ன அதிசயம். மேலே போய் சாமி பத்தியாடா?
சாமி கும்பிட்டேன். ஆனா என்ன போட்டி தான் இருந்துச்சு.
ஓகே ஓகே, பூட்டி இருந்ததா? ஓகே. ஆனால் எப்படி டெய்லி பூசாரி வேறுவார்? நம்ம இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு இப்படி தள்ளுது, பூசாரிலாம் எப்படி டெய்லி மேலே போயிட்டு போயிட்டு வராருன்னு தெரில.
தெரியலையே. அவருக்கு பழகி இருக்கும்.
ஆமாம் கரெக்டு தான். இப்போ தான் நமக்கு தெரியுது நமக்கு வயசானதெல்லாம் இந்த மாதிரி வரப்போ தான்.
கொஞ்சம் அட்வென்ச்சர் பார்த்தா தான் தெரியுது.
ஆமாம், ஆஃபீஸு வீடு ஆஃபீஸு வீடுன்னு கிடந்தா நமக்கு ஒன்றும் தெரில. வண்டியில் ஏறி உக்காடுறோம், வண்டி வீட்டில் வந்து விட்டுருது. இந்த மாதிரி 4 இடத்துக்கு ஏறி இறங்குறப்ப தான் நமக்கு வயசானதே நமக்கே தெரியுது.
அதோட அட்வென்ச்சரும் புரியுது. ஆஃபீஸ் போனோமா, உட்காந்தோமா, வேலை செஞ்சோமா, எந்திரிச்சோமா, வந்தோமான்னு இருக்கோம்.
ஐயோ ஐயோ, இந்த வருஷம் ஏதாவது கொஞ்சம் அட்லீஸ்ட் ஏதாவது வாக்கிங் போயாவது கையை காலெல்லாம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக மாற்றிடும். மறுபடியும் ரெண்டாவது என்ட்ரி. ஓ கூட்டம் காலிடா, திறந்துட்டாங்க, நட திறந்துட்டாங்க. எல்லாம் பாருங்க உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. போலாங்க, பொது தரிசனத்திலே போகலாம்.
போங்கண்ணா போலாம்.
ஏன் நார்மல் 25 ரூபா டிக்கெட்டில் போனால் கம்மியாக இருக்குன்னு பார்த்தா அங்கே இதை விட கூட்டம் அதிகமாக இருக்குது.
இல்ல.
எல்லாத்தோட மைண்ட் செட் என்ன தெரியுமா, பொதுவில் போனால் கூட்டமாக இருக்கும், 25 ரூபாயில போயிடலான்னு சொல்லிட்டு மொத்த கூட்டமும் அங்கே போயிருது, இங்கே காலியாயிருது.
ஆ
இப்போ பார்த்தோன்னா பொது கூட அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஆமா.
என்னதான் சொல்றது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி. முருகர் சன்னதிக்குள்ளார போயிட்டு அதுக்கப்புறமா
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
கந்தனுக்கு, வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
காசுலாம் வச்சுருக்காங்க, பயங்கர கூட்டம். ஸோ இது வந்து விடிய காலத்தில் வந்தோம்னா இதை பார்க்கலாம், இப்போ கிடையாதுங்க. அருமையான தரிசனம், சாமி கும்பிட்டாச்சுங்க. உள்ள ஃபோன் அலோடு இல்லை, அதனால வந்து நாங்கள் உள்ள எடுக்கலை. பட் ஆனால் சாமியோட ஃபோட்டோஸ் நான் வைக்கிறேன், எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நெட்டில் டவுன்லோட் பண்ணி வைக்கிறேன். அருமையான தரிசனம். ஸோ இங்கே ஸ்பெஷல் என்னன்னா, உள்ள முன்ன சொன்ன பார்த்தீங்களா, அந்த மரகத லிங்கம்னு ஒன்று வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, இது வந்து காலையில் விடிகாலத்தில் வந்து 3:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் வைப்பாங்களாமா. அதுக்கப்புறம் மதியம் வந்துட்டு 12 மணிக்கு வைப்பாங்களாமா. ஆனால் அரை மணி நேரம் தான் இருக்குமாமா. அதே மாதிரி 5 மணிக்கு வைப்பாங்களாமா, அது ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குமாமா. இந்த 3 டைம் வைப்பாங்க. பட் இருந்தாலும் கோயிலுக்கு நீங்கள் மற்றபடி ரெகுலராக வரலாங்க.
ரெகுலராக கோயில் ஓப்பனில் தான் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் பொதுவாகவே வந்து எந்த சிவன் கோயிலுக்கு போனீங்கனாலுமே பார்த்தீங்கன்னா சிவனை வந்து லிங்கத்தோட வடிவில் தான் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் முழு உருவமாக சிவன் பார்வதி முழுசாக நிற்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோவிலில் தான் ரேரு. அது வந்து நம்ம இங்கே Tiruchengode அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் வந்து அதுவுமே ஒரு ஸ்பெஷல் தாங்க. ஸோ செம்மையாக பார்த்தாச்சு. ஒரு அரை மணி நேரம் லைனில் நின்னோம். பட் இருந்தாலுமே வந்து அருமையாக பார்த்துட்டோம். பொது தரிசனத்தில் போனாலுமே லாங்லேருந்து பார்க்கறது நல்லா இருந்தது. சிறப்பு தரிசனம் போனாங்க, 25 ரூபா 100 ரூபா டிக்கெட்லாம் போனாங்க. அவங்க க்ளோஸாகவே போய் பார்த்தாங்க. சாமி எங்கேருந்து பார்த்தா என்னங்க, சாமி வந்து ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். நம்ம முன்ன நின்றுருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த சிவ லிங்கத்தையும் பார்த்துருந்துருக்கலாம்.
மாதிரி இருந்திருக்கும். ஆடா ஆமாம், அதை மிஸ் பண்ணிட்டோம்.
கரெக்டு. கோயிலுக்கு வந்தோம், சாமி ஃபோட்டோ வாங்கிட்டு போகலாம் வீட்டுக்காக. இதில் வேறு ஏதாவது இருக்குங்களா? இது ஒன்று தான் இருக்குங்களா? இது ஒன்று தான் இருக்குங்களா? இது 100 ருபீஸ் தான்.
ஒரே ஃபோட்டோ. இது 70 ருபீஸு.
ம்.
இந்த கோயில் என்னென்ன ஸ்பெஷலு?
அவருடைய தீர்த்தம், பாத தீர்த்தம் ஸ்பெஷலு. அவர் ரெண்டாவது வந்து இந்த கல்யாணத்து காரியத்துக்கு வேண்டுறவங்க இந்த மஞ்சள் கொம்பு தாலிக்கயிறு வாங்கி வேண்டுதல் வச்சுட்டு போகிறவங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. ரெண்டாவது வந்து இந்த நம்ம கேஸு ஃபைல் காடு தோட்டம் முடியாதவங்களாம் வில்வம் எல்லாம் சுத்தமான வில்வம் முக்கண் வில்வத்தை கொண்டாந்து அவர் பாதத்தில் வச்சு வில்வம், எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம் மூணையும் வச்சு வேண்டி அந்த கேஸ் ஃபைலை நம்ம அவர் பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா அது நமக்கு சாதகமாக தீர்ப்பாகும். நியாயமாக இருந்தால் அது உண்மையாக தீர்ப்பு நம்ம பக்கமே வந்துடும். அது இங்கே ரொம்ப ஸ்பெஷலு. அவருடைய பாத தீர்த்தம் 12 மணிக்கெலாம் தருவாங்க. வெண் நவபாசன சிலை, அது ரொம்ப முக்கியமானது. நம்ம அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா நோவு நொடி இல்லாமல் நல்லாயிருக்கும்.
அது இந்த மாதம் மட்டும் தான் கொடுப்பாங்களா?
இல்லை, எல்லா நாளுமே 12 மணிக்கு மேலே தீர்த்தம் தருவாங்க.
ஓ சரி.
அந்த உச்சிகால பூஜை முடியணும், முடிஞ்சால் தான் அந்த தீர்த்தத்தை வெளியே தருவாங்க.
ஆ. ஓ சரிங்க.
காலையில் டைம்லாம் தரமாட்டாங்க.
ஓ, எப்பயுமே 12 மணிக்கு வந்தால் ஓகே.
ஆமாம், அவருக்கு அதுதான் முக்கியமான விசேஷமான நாள் 12 மணிக்கு தான்.
சரி.
மெயின் உகந்த நாள் திங்கக்கிழமை.
ஓகேங்க.
அவருக்கு திங்கக்கிழமை வரணும். அந்த வரும்போது வில்வம், எலுமிச்சம்பழம், குங்குமம் மூணும் அவருக்கு வைக்கணும்.
ஓகே. சரி, thanks.
அதுதான் அவர்கிட்ட அர்த்தநாரி சாமிகிட்ட இருக்கிறது ரொம்ப விசேஷமானது.
Okay, தேங்க்யூங்கண்ணா.
Okay, thanks.
கேட்டிங்களாண்ணா?
ஆமாம், சிறப்பாக திங்கக்கிழமை எப்பயுமே 12 மணிக்கு வரலாம்.
இன்னொரு நாள் நீங்களும் திங்கக்கிழமையே வரலாம். ம், போயிட்டோம்.
அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. வந்தோம், கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நல்லா திருப்தியாக எல்லா இடத்தையும் பொறுமையாக சுற்றினோம், மேலே போனோம், சாமி கும்பிட்டோம், கிளம்பியாச்சுங்க. அதான் அவர் கடை மெயினாக சொல்கிறது என்னென்னா, 12 மணிக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் சரி 12 மணிக்கு வாங்க. அந்த உச்சி தீர்த்தம் கொடுப்பாங்களாமா, அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்களாமா. ஏன்னா நவபாசானத்துலேருந்து அந்த தண்ணி கொடுக்கறதுனால அது நல்லா இருக்குமாமா. ஸோ எப்போ வந்தாலும் 12 மணிக்கு வாங்க. திங்கக்கிழமை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குமாமா. பார்ப்போம், நான் அடுத்த டைம் மறுபடியும் திங்கக்கிழமை வரதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
ம். இன்னைக்கு
எனக்கே தெரியாது ஆக்சுவலாக. அவர்கிட்ட கடைக்கார்ட்ட கேட்டோமா, சொன்னார் இந்த மாதிரின்ட்டு.
எனக்கே தெரியாது இது. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை வந்தோம்.
சரி ஓகே.
2 நாள் கழிச்சு வந்து தான் கரெக்டாக இருந்திருக்கும்.
ஆமாம், மறுபடியும் பார்ப்போம்.
ம்.
பொங்கல் அப்போ நான் மறுபடியும் திங்கக்கிழமை இங்கே தான் இருப்பேன், ஊரில் தான் இருப்பேன். அப்போ இது வரலான்னு பார்ப்போம்.
ஆ சரி.
ஒரு நாள் பாப்பா கூப்பிட்டு வரணும். பாப்பாலாம் கொஞ்சம் நல்லா அப்படியே ஒரு விவரம், பாப்பா கையில் தூக்கிட்டு அவ கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் பாப்பா கூப்பிட்டு வரணும்.
ம்.
போகலாம்.
சரி ஓகே போகலாம்.
இங்கே எந்த டைமிங்க? ஆனால் பஸ்ஸில் எந்த டைமிங்க?
ஆ பஸ்ஸெல்லாம் எந்த டைமிங்லண்ணா இருக்குது?
காலைல 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும்.
ஓகே.
ஓகே, பஸ் ஃபேர் எவ்வளோங்க?
10 ரூபாங்க.
10 ரூபா.
10 ரூபா பரவாயில்லண்ணா.
சரி ஓகேங்க, thank you. Vlog எடுக்கிறேன்.